உள்ளூரில் இருக்கக்கூடிய சட்டவிரோத தொழில்கள் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாகவும் ஆராய இருக்கின்றேன். ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க இருக்கின்றேன்.
இதனிடையே முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள 3500 மீனவ குடும்பங்களுக்கு சீன அரசாங்கத்தின் உதவியுடன் அரிசி பொதிகள் வழங்கும் நிகழ்வு இன்று ஆரம்பமானது. முல்லைத்தீவு நாயாறு கிராமத்தில் உள்ள 350 குடும்பங்களுக்கு முதற்கட்டமாக அரிசி பொதிகள் இன்று வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, பாராளுமன்ற உறுப்பினர் கூனா திலீபன், முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆனா உமா மகேஸ்வரன் உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரத்தை மூடி மறைப்பதற்காகவே அரசாங்கம் தனி வீடு திட்டம், கிராமம் உள்ளிட்ட கதைகளை அவிழ்த்து விட்டுள்ளதாக அகில இலங்கை தோட்ட தொழிலாளர் சங்கம் குற்றம் சாட்டுகின்றது.
இந்த தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயம் என்பது மெகா நாடகமாக மாறி கொமடியாக மாறி இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கமும் அவருடைய தொழில் அமைச்சரும் அவரோடு இணைந்து செயல்படுகின்ற ஜீவன், செந்தில், வடிவேல் சுரேஷ், அரவிந்தகுமார் போன்ற நகைச்சுவை நடிகர்களும் கூறுகின்றார்கள், 9 கம்பெனிகள் இணங்குகின்றதாம், ஏனையவை இன்னும் இணக்கத்திற்கு வரவில்லையாம், ஆகவே அவர்களோடு பேசி இணக்கத்திற்கு வந்து தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை உயர்த்தும் என்று. அது மட்டுமல்ல, நாம் அனைவருக்கும் தெரியும், இந்த சம்பள உடன்படிக்கையை ஒருபுறம் தள்ளிவிட்டு கிராமத்திற்கு சமமான வாழ்வாதார நிலைமைகளை தோட்ட தொழிலாளர்களுக்கு பெற்றுக் கொடுக்க போகின்றார்களாம். அதனால் தனி வீட்டு திட்டம், கிராம மயம் என்று பல்வேறான கதைகளை அவிழ்த்து விடுகின்றார்கள். ஆனால் அதுவல்ல இங்கு நடப்பது. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயத்தை மூடி மறைப்பதற்கு இந்த கொமடி நடிகர்களாலும் ரணில் ராஜபக்சவாலும் மேலெடுக்கப்பட்ட தலைப்பு செய்தியாகவே இது இருக்கின்றது.
ஓமான் கடலில் விபத்துக்குள்ளான எரிபொருள் ஏற்றிய கப்பலில் காணாமற் போயுள்ள இலங்கை பிரஜைகளின் தகவல்களை பெறுவதற்கு ஓமான் நாட்டின் வெளிவிவகார அமைச்சுடன் தொடர்பு பட்டுள்ளதாக அந்நாட்டில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. கப்பலிலிருந்து மீட்கப்பட்ட இலங்கை பிரஜை உடல் நலத்துடன் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொமரோஸ் கொடியின் கீழ் 117 மீட்டர் நீளமான பிரஸ்டீஜ் பால்கன் என்ற எரிபொருள் கப்பல் கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் விபத்துக்குள்ளானது. இது ஓமானில் உள்ள ராஸ் மத்ரகா தீவின் தென்கிழக்கே சுமார் 25 கடல் மைல் தொலைவில் உள்ளது. ஓமானில் உள்ள டியூக்கம் துறைமுகத்தில் இருந்து ஏமனில் உள்ள ஏடன் துறைமுகத்துக்கு கப்பல் சென்று கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதனை அடுத்து கப்பலில் இருந்த 16 பணியாளர்களில் ஒரு இலங்கையரும் 8 இந்தியர்களும் அடங்கலாக 9 பேர் மீட்கப்பட்டனர். கப்பலில் இருந்து மீட்கப்பட்டவர்களில் ஒரு பணியாளர் உயிரிழந்துள்ளதாக ஓமானின் கடல்சார் பாதுகாப்பு நிறுவனம் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. இதனிடையே கப்பலின் கேப்டனாக இலங்கை யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த கதிர்காமதாசன் வைத்தியதாசன் செயற்பட்டுள்ளதாக இந்திய கடற்படையின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையர்களான குகணேசன் மகேஷதாசன் கப்பலின் இரண்டாவது அதிகாரியாக செயற்பட்டுள்ளார். கப்பலின் பிரதான பொறியியலாளராக இலங்கை யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த தயாநிதி அப்பாசாமி பணியாற்றியுள்ளார். காணாமற் போன இலங்கையர்களின் உறவினர்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு கருத்து தெரிவித்தனர்.
16ஆம் தேதி காலம்புற கம்பெனியோட தொடர்பு கொண்டதாக எங்களுக்கு தகவல் கிடைச்சது. கடைசியாக மோசமான வானிலையால் கப்பல் சரிஞ்சு கொண்டு போகுது, அதை நிமித்துறதுக்கு நாங்கள் முயற்சி கொண்டிருக்கிறோம் என்றதுதான் கடைசி செய்தி. கேப்டன் கதிராமதாசன் வைத்தியகுமார் என்றவர் அவர் வந்து கொழும்புலான் வாழ்றார். ஆனால் கப்பலில் வந்து உயிர்காப்பு படகன்று இருக்குது ரெண்டு. இவர் ரெண்டு பேரும் லைஃப் போட்டில் இறங்கி போனதுன்றதான் ஒரு அன்அஃபிஷியல் தகவலாக எங்களுக்கு கிடைச்சது. அவையே உயிரோட இருக்கலாம்ன்றதெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறோம்.
கப்பலில் மாட்டிக்கொண்டது வந்து என்னுடைய அப்பா சீஃப் இன்ஜினியர். இன்னும் இதுவரைக்கும் செய்தி ஒன்றும் வரையில. ஆனால் தற்பொழுது கிடைத்த செய்திப்படி ரெஸ்கியூ கவுண்டர் போய்கொண்டிருக்காங்க ஓமான் கடற்பரப்பில்.
இவ்வளவு கிளீனா, நல்ல வாசம். லாண்ட்ரியில கழுவுனதா?
செலவை பத்தி ரெண்டு தடவை யோசிச்சு பெஸ்ட் எவர் சன்லைட்டோட லாண்ட்ரிய வீட்டுக்கே கொண்டு வந்தேன்.
ஆடைகளை முன்பை விட கவனமாக பராமரிக்க டபுள் கிளீனிங் கிறிஸ்டல் மற்றும் டபுள் பெர்ஃப்யூம் லாக்குடன் புதிய பெஸ்ட் எவர் சன்லைட். முன்பை விட நறுமணத்துடன் சிறந்த சலவைக்கு.
தொடர்கின்றன. திருகோணமலை மூதூர் கங்கை பாலத்தில் பயணித்த பஸ் ஒன்று இன்று மாலை வீழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 52 பேர் காயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமம் நோக்கி பயணித்த பஸ் ஒன்றை விபத்துக்குள்ளானதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பஸ் விபத்துக்குள்ளான போது அதில் 54 பேர் பயணித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
பஸ் பக்கத்தில் பிரண்டு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே தெரியாது. என்ன நடந்ததுன்னு தெரியாது. நாங்கள் சீட்டில் இருந்து நாங்கள் என்ன நடந்தது என்ன போனோன்னு தெரியல எங்களுக்கு. கொஞ்சம் பேரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டோம்.
நாட்டில் வளர்ச்சியடைந்து வரும் பொருளாதாரத்தின் பலன்கள் சாதாரண மக்களை சென்றடைய வேண்டும் எனவும் அந்த பொறுப்பிலிருந்து தாம் ஒருபோதும் விலகப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
අනාගතය ගැන හිතන ගමන් ආණ්ඩුවක් හැටියට මම බලන්නේ.
எதிர்காலம் தொடர்பில் நினைப்பதுடன் அரசாங்கம் என்ற வகையில் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப நான் எதிர்பார்க்கின்றேன். நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீடுகள் தேவை.
முதலீடுகளை ஊக்குவிப்பதன் மூலம் வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பதுடன் ஏற்றுமதியை அதிகரிக்க முடியும். ஆனால் பொருளாதார அபிவிருத்தி ஏற்படும் வேளையில் கடந்த கால நெருக்கடியில் பாதிக்கப்பட்ட மக்களை நாம் மறந்துவிடக்கூடாது. இந்த பொருளாதார வளர்ச்சியின் பலன்களை இந்த நாட்டின் சாதாரண மக்களுக்கு வழங்குவதே எமது பிரதான நோக்கமாக அமைந்துள்ளது.
මේ රටේ සාමාන්‍ය ජනතාවත් මේ ආර්ථික දියුණුවෙන් ලාභ ලබන්න.
தொழில்சார் முச்சக்கர வண்டி மற்றும் போக்குவரத்து சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை வலியுறுத்தினார். இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க உள்ளிட்ட பலரும் இணைந்திருந்தனர்.
ஆசிரியர் அதிபர் ஒன்றிணைந்த அமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்தவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. அதன் பின்னர் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி செயலாளர், கல்வி அமைச்சர் உட்பட உயர் அதிகாரிகளோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தும் ஆசிரியர் அதிபர்கள் சம்பள முரண்பாடு தீர்க்க சம்பந்தமாக. ஆனாலும் கல்வி அமைச்சு வந்து இதுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கல, ஜனாதிபதி செயலகம் கூட ஒரு தீர்மானம் எடுக்கல. அவங்க தீர்மானம் எடுத்துருக்காங்க. என்ன தீர்மானம்னா வந்து 2 கிழமைக்குள்ள இது சம்பந்தமாக ஒரு ரிப்போர்ட் ஒன்று கல்வி அமைச்சால கொடுக்கிறேன். ஆனாலும் எங்களோட செயல்பாடுகள் நிறுத்த மாட்டோம். நாங்கள் எங்களுக்கு வந்து இந்த சம்பள முரண்பாடு தீர்க்கும் வரை எங்களோட போராட்டம் முன் செல்லும். அதோடு எங்களுக்கு அதிபர் ஆசிரியர்களோட பதவி உயர்வு சம்பந்தமாக ஒரு பாரிய பிரச்சனை இருக்குது, தொழில் வாழ்மை சம்பந்தமாக பிரச்சனை இருக்குது. இது இந்த பதவியுயர்வு எல்லாரும் எல்லாத்தையும் உடனடியாக கொடுக்க சொல்லி ஜனாதிபதி செயலாளர் தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. அதோடு அதிபர் சேவையில் இருக்க பிரச்சனைகளும் தீர்வு வழங்க, சில பிரச்சனைகள் தீர்வு வழங்க முடிவெடுத்தாலும் ஒரு தீர்வும் இல்லை. அதனால நாங்கள் முடிவெடுத்தது மட்டும் பத்தாது, செயல்பாட்டிலையும் அது செய்யணும். செயல்பாட்டில் வரக்கும் வரை எங்களோட போராட்டங்கள் முன் செல்லும். நாங்கள் தற்போது அடுத்த கிழமை எடுத்திருக்க போராட்டம் முன்னுக்கு போவோம். நாங்கள் எங்களோட செயல்பாடுகளை முன்னுக்கு கொண்டு போவோம். எங்களோட பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்காக கமிட்டி அமைச்சு மட்டும் போதாது, தீர்வு வேணும்.
அரசு சேவைகள் தொழிற்சங்க கூட்டமைப்பினூடாக முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு நடவடிக்கை கொழும்பில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. கொழும்பு லேக் ஹவுஸ் சுற்றுவட்டத்துக்கு அருகில் முன்னெடுக்கப்பட்ட இந்த எதிர்ப்பு நடவடிக்கையில் கல்வி, தபால், வங்கி உள்ளிட்ட பல துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தொழிற்சங்கத்தினர் கலந்து கொண்டிருந்தனர். அரச சொத்துக்களை விற்பனை செய்தல், தொழிற்சங்க அடக்குமுறை, சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல விடயங்களை முன்வைத்து இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது.
பங்களாதேஷில் நாடளாவிய ரீதியில் மாணவர்களினால் முன்னெடுக்கப்படும் போராட்டங்களின் போது இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களில் 32 பேர் உயிரிழந்துள்ளனர். அரசாங்க வேலைவாய்ப்புக்கான இடஒதுக்கீடு தொடர்பில் எதிர்ப்பு தெரிவித்து கடந்த சில நாட்களாக பங்களாதேஷில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மாணவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் சம்பவங்கள் பதிவாகி வருகின்ற நிலையில் அந்நாட்டில் தொலைத்தொடர்பு சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. நேற்று இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 32ஆக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷின் 64 மாவட்டங்களில் அரைவாசிக்கும் மேற்பட்ட இடங்களில் வன்முறை சம்பவங்கள் பதிவாகி வருகின்ற நிலையில் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம் வெளியிடப்பட்டுள்ளதுடன் 1000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். நாட்டில் அரசாங்கத்தினால் இணைய சேவைகள் முடக்கப்பட்ட பின்னர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அரசாங்க கட்டிடங்கள், திணைக்களங்கள் மீது அழிவுகளை ஏற்படுத்தும் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக போலீசார் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் அமைந்துள்ள அரசு தொலைக்காட்சி தலைமையக வளாகத்திற்குள் மாணவர்கள் பிரவேசித்து தீ வைத்ததை அடுத்து ஒளிபரப்பு சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலைமை தொடரும் பட்சத்தில் உச்சகட்ட சட்ட நடவடிக்கையை எடுக்க வேண்டி ஏற்படும் என போலீசாரினால் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. டாக்காவில் மக்கள் இன்று பேரணிகளை நடத்துவதற்கும் போலீசாரினால் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொலைத்தொடர்புகள் சேவைகள் ஸ்தம்பிதம் அடைந்துள்ள நிலையில் இணைய சேவைகள் இன்று காலை முதல் முடங்கியதாகவும் சர்வதேச அழைப்புகளுக்கான சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Facebook, WhatsApp போன்ற சமூக வலைத்தள சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. நாட்டின் 170 மில்லியன் மக்கள் தொகையில் 5ல் 1 பங்கினர் வேலை அல்லது கல்வி இல்லாத நிலையில் வேலையின்மை பிரச்சினைகளை முன்வைத்து இளைஞர்களினால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பங்களாதேஷ் பிரதமராக ஷேக் ஹசீனா மீண்டும் தெரிவு செய்யப்பட்ட நிலையில் இந்த போராட்டம் தற்போது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பங்களாதேஷில் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் குடும்பத்தினருக்கு அரசாங்க தொழில் வாய்ப்பில் 30% ஒதுக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதனை நிறுத்துமாறும் கோரி ஆர்ப்பாட்டக்காரர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
The government shut all public and private universities indefinitely.
பங்களாதேஷில் இடம்பெறும் மாணவர் அடக்குமுறைக்கு எதிராக பேராதனை பல்கலைக்கழக மாணவர் சங்கத்தினர் பேராதனை கலஹா சந்தியில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
உலகின் முதல் தமிழ் பேராசிரியர் முத்தமிழ் வித்தகர் விபுலானந்த அடிகளாரின் 77வது ஆண்டு சிரார்த்த தினம் இன்றாகும். தமிழ் மொழி வளர்ச்சிக்கு பெரும் தொண்டாற்றிய சுவாமி விபுலானந்தரின் நினைவேந்தல்கள் இன்று நடைபெற்றன.
மட்டக்களப்பு கல்லடி உப்போடையில் உள்ள மணிமண்டப வளாகத்தில் உள்ள சுவாமி விபுலானந்தரின் சமாதியில் சிரார்த்த தின பிரதான நிகழ்வு நடைபெற்றது. சுவாமி விபுலானந்தர் நூற்றாண்டு விழா சபையின் ஏற்பாட்டில் ராமகிருஷ்ண மிஷன் உதவி மேலாளர் சுவாமி சுரக்ஷிதானந்தா ஜி மகாராஜ் தலைமையில் ஆராதனை நடத்தப்பட்டது.
சுவாமி விபுலானந்தர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக துறவி. துறவின் மூலமாக நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் தொண்டாற்றியவர். தமிழ் மொழிக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மிகவும் அரிய படைப்புகளை அவர் நமக்கு அளித்திருக்கின்றார். மேலும் அவர் ஒரு சிறந்த பண்பாளர்.
பின்னர் சுவாமி விபுலானந்தரின் திருவுருவப்படத்தை ஏந்திய ஊர்வலமும் முன்னெடுக்கப்பட்டது.
இதனிடையே கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவகத்தின் ஏற்பாட்டில் சுவாமி விபுலானந்த அடிகளாரின் சிரார்த்த தின நிகழ்வுகள் நடைபெற்றன. இதன்போது நிறுவக வளாகத்தில் உள்ள அடிகளாரின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு சங்கீத ஆராதனை இடம்பெற்றது. மட்டக்களப்பு திருநீற்று பூங்காவில் உள்ள சுவாமியின் திருவுருவச் சிலைக்கு முன்பாக மட்டக்களப்பு மாவட்ட இந்து இளைஞர் மன்றத்தின் ஏற்பாட்டில் சிரார்த்த தின நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தரின் 77வது ஆண்டு சிரார்த்த தினம் வவுனியா 2ஆம் குறுக்கு தெரு சந்தையில் உள்ள அவரது சிலைக்கு அருகில் நடைபெற்றது. வவுனியா நகரசபையின் ஏற்பாட்டில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
இசைதோறும் மங்கை செய்யும் புகழீது தேவர்க்கும் கடவுளர்க்கும் என்றும் இனிமை.
அம்பாறை காரைதீவில் 1892ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் திகதி பிறந்த மயில்வாகனம் துறவு வாழ்க்கையின் பின் விபுலானந்த அடிகளாராக பேர் மாற்றம் பெற்றார். பன்மொழி புலவராய், முத்தமிழ் வித்தகராய், பேராசிரியராய், ஆன்மீகத்தில் திளைக்கும் ஞானியாய், மக்கள் தொண்டனாய் பல்வேறு பரிணாமங்களில் சுவாமி விபுலானந்தர் அளப்பரிய சேவையாற்றியுள்ளார். தமிழ் கூறும் நல்லுலகம் போற்றும் யாழ்நூல் விபுலானந்தரின் வாழ்நாளை அர்த்தப்படுத்தும் மகத்தான படைப்பாக இன்று வரை போற்றப்படுகின்றமை சிறப்பம்சமாகும். முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்த அடிகளார் 1947ஆம் ஆண்டு ஆடி மாதம் 19ஆம் திகதி இவ்வுலக வாழ்வை நீத்தார்.
கொழும்பு புறக்கோட்டை முதலாம் குறுக்கு தெரு சம்மாங்கோடு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி தேவஸ்தான ஆடிப்பேர் விழாவின் சித்திர தேர்பவனி இன்று நடைபெற்றது.
முதலாம் குறுக்கு தெரு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தில் இன்று காலை முதல் விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. தொடர்ந்து ஸ்ரீவள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ முத்துக்குமார சுவாமி அலங்கரிக்கப்பட்ட சித்திரத்தேரில் எழுந்தருளினார். ஆடிவேல் ரதபவனி அலரி மாளிகையை அண்மித்த போது பிரதமர் உள்ளிட்டவர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடுகளில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சித்திரத்தேர் காலிவீதி வழியாக பம்பலப்பிட்டி சம்மாங்கோடு ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்தை இன்று மாலை சென்றடைந்தது.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தன் ஆலய வருடாந்த ஆடிவேல் உற்சவத்தை முன்னிட்டு கொழும்பில் ஆடிவேல் உற்சவம் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தன் ஆலய வருடாந்த உற்சவத்தின் 14வது நாள் திருவீதி உலா இன்று நடைபெற்றது.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தன் ஆலய திருவீதி உலா பஸ்நாயக்க நிலைமை டிஷான் குணசேகரவின் தலைமையில் ஆரம்பமானது. கதிர்காம திருத்தலத்தின் வாசனா தந்த யானை எம்பெருமானின் திவ்ய ஆபரணங்களை சுமந்து சென்றது. பெருந்திரளான பக்தர்கள் கந்தனின் திருவீதி உலாவை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருந்தனர். கதிர்காம கந்தனின் இந்த வருடத்துக்கான ஆடி உற்சவம் எதிர்வரும் 22ஆம் தேதி நீர்வெட்டு நிகழ்வுடன் நிறைவடையவுள்ளது.
நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தின் 40ஆம் நாள் இன்றாகும். 150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான கற்றல் உபகரணங்களும் அப்பியாச கோப்பைகளும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்பட்டன.
150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒருவருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்றைய வாழ்வின் சக்தி செயற்திட்டம் பதுளை மாவட்ட பாடசாலைகளை மையப்படுத்தி முன்னெடுக்கப்பட்டது. இதற்கமைய இக்கிரியகோட வித்தியாலயம், உரணிய கனிஷ்ட வித்தியாலயம், பெத்தியகோட கனிஷ்ட வித்தியாலயம், கலுகஹகந்துர மகாவித்யாலயம், புசல்லாவ மகாவித்யாலயம், வத்தேகல வித்யாலயம், திம்பிரிகாஸ்பிட்டி ஆரம்ப பாடசாலை ஆகிய பாடசாலை மாணவர்களுக்கு ஒருவருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தினூடாக பகிர்ந்தளிக்கப்பட்டன. மகியங்கனை மற்றும் வியலுவ வலய கல்வி அலுவலகத்திலும் மாணவர்களுக்கு ஒருவருட கற்றலுக்கு தேவையான அபியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கையை முன்னேற்றுவதே வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் நோக்கமாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் 10 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.